Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே ஒரு லைக் பண்ணிட்டும் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இந்த அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு சுடிதார் வச்சு தான் நம்ம வந்து இந்த சுடிதாரை கட்டிங் பண்ண போகிறோம். அளவு சுடிதாரில் நெக்லைன் வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதை மாதிரி ஒரு நாலு ஃபோல்டாக வந்து சுடிதாரை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே ஸ்கேல் வச்சுக்கிங்க. ஸ்கேல் வச்சு அவங்களோட நெக்கோட நெக்லைன் வந்து எந்த அளவுக்கு அகலம் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு சுடிதாரோட அளவு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் அளவுள்ள ஒரு சுடிதார். உயரம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட்டு. ஸோ இவங்களுக்கு நெக்லைன் நான் எவ்வளோ வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு சுடிதாரில் இருந்தது வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் இவங்களுக்கு வந்து அளவு எடுக்கும்போது அதே ரெண்டரை இன்ச்சஸை மார்க் பண்ணுறேன். பட் தையலுக்காக நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணுறேன். ஷோல்டரோட மீதி, அதாவது வந்து ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. நானும் அதே அளவை வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆம்கோலோட டெப்த்து வந்து செவன் இன்ச்சஸ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. ஸோ அதையே நான் வச்சுட்டு எல் டேப்பில் நம்ம எப்படி ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரியே நான் இப்போ வந்து நெக்லைனும் ஷோல்டு அந்த அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட டெப்த்து, இது எல்லாமே நம்ம ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் மார்க் பண்ணணும். பட் இதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து இதில் பார்த்து மார்க் பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு சைடு ஓப்பன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணணும். இப்போ சைடு ஓப்பன் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மேலேருந்து, அதாவது ஷோல்டர்லேருந்து சைடு ஓப்பன் வந்து உயரம் வந்து எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. நான் அதே அளவுக்கு தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்களுக்கு வந்து அதாவது நம்ம இடுப்புக்கிட்ட ஒரு வளைவு வரும் இல்லையா, அது இவங்களுக்கு எவ்வளோ உயரம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இல்லைனா வந்துட்டு ஃபோர்டீன் இன்ச்சஸ் வச்சா கரெக்டாக இருக்கும். நான் இவங்களுக்கு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறேன். ஸோ அதுக்கு நேராக நான் வச்சு அளந்து பார்க்கும்போது அவங்களோட அந்த அகலம், வெஸ்ட்டோட அகலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம் பத் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அளந்துனா நைன் இன்ச்சஸ் இருந்தது. இப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். அப்போ செஸ்ட்டோட அளவு வந்து ஃபார்ட்டி, சென்டரில் நம்ம அளக்க வேண்டிய அளவு வந்து ஷேப்காக அளக்க வேண்டிய அளவு வந்து தேர்ட்டி சிக்ஸ். அகைன் வந்து அவங்களுக்கு வந்து ஓப்பன், அதாவது வந்து சைடு ஓப்பன் கிட்ட வர வேண்டியது சீட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி. ஸோ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி அளக்கும்போது சுடிதார் வந்து பர்ஃபெக்ட் ஷேப்பாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஓப்பனில் இருந்து முழு சுடிதாரையும் அளக்காமல் இப்போ வந்து ஓப்பன்லேருந்து இவங்களோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த பதினஞ்சு இன்ச்சஸ் வந்தது. அவங்க டோட்டலோட சுடிதாரோட அளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சஸ் இருந்தது. ஸோ இதே தான் வந்து நம் நானும் அதே அளவே அளக்கிறேன்.
எப்பயுமே ஃபார்ட்டி இன்ச்சஸ் போடுறோம் அப்படின்னா உயரம் வந்து தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் வைக்கலாம், கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இவங்க கொஞ்சம் மீடியம் அளவு இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டும் சொல்ல முடியாது, ரொம்ப குள்ளம் அப்படின்னு சொல்ல முடியாது. மீடியம் ஹைட்டாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நான் வந்து தேர்ட்டி செவன் இன்ச்சஸ் வந்து வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணுங்க. இப்போ எனக்கு வந்து டேபிள் பத்தலை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் தள்ளி வச்சு மார்க் பண்ணுறதை உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கேரளா, அதாவது வந்து சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாரியோட சாரியோட இதுலேருந்து தான் நான் வந்து இன்றைக்கி சுடிதார் தைக்கிறேன். இவங்க கேரளா சாரீ கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இந்த சாரியில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த கையில் மட்டும் பார்டரும், கீழே வந்து அதே மாதிரி நம்மளுக்கு பாட்டமில் மட்டும் பார்டர் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது சுடிதாரோட பாட்டமில் மட்டும் வந்தால் எனக்கு வந்து போதும் பார்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதே மாதிரி அவங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரியே நான் அவங்களுக்கு அந்த சுடிதாரோட சாரீ பக்கமாக நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கேரளா சாரீ போடும்போது பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து பா நெக் வச்சுட்டு அதுக்கு அந்த பார்டரை கொடுத்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இவங்களுக்கும் அதே மெத்தடில் தான் நான் வந்து அவங்களுக்கு கட் பண்ணுறேன். ஸோ பேக் சைடு வந்து ரவுண்ட் நெக்காகவும் ஃப்ரண்ட் சைடு வந்து பா நெக் மாதிரி வரும் இல்லையா, அந்த நெக்கும் நான் வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ கேரளா சாரீ. கேரளா சாரீலேருந்து அவங்களுக்கு வந்து ஷால் வந்து அவங்களுக்கு முந்திய வந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஷால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிற துணியை தான் நான் வந்து சுடிதாருக்கு கட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இவங்களுக்கு வந்து கீழே வந்து பார்டர் வேணும் அப்படின்றதுனால ஸோ பார்டர் இருக்கிற பக்கமாக பார்த்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ண கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம லைனிங் கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த லைனிங்கை மேலே வச்சுட்டு நான் அப்படியே கொஞ்சம் பின் பண்ணிவிட்டு கட் பண்ணுறேன். அப்போ தான் அளவுகள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து உள்பக்கமாக சாரீன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி அவங்க யூஸ்டாக தான் இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிரிப்னஸ்லாம் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக வேணும் அப்படின்னா பின் பண்ணிக்கிங்க. பின் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபுல்லாக கட் லைனிங் போட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த பார்டர் மட்டும் கைக்கிட்ட வந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதே தான் வந்து பார்டர் மட்டும் கைக்கிட்ட வர மாதிரி அவங்களோட ஸ்லீவோட அளவு பார்த்திங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. ஷார்ட் ஸ்லீவ் தான். அதே மாதிரி வந்து பிடித்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வச்சுட்டு நான் வந்து சுடிதாரை ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சுடிதார் கட் பண்ணுறதுல தான் கொஞ்சம் வந்து நம்ம பார்த்து கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். எந்த இடத்த வந்து ஓப்பன் வைக்கணும், எப்படி வந்து சைட் சீட் கரெக்டாக இடுப்பு கிட்ட பிடிக்காமலும், அதே ஒரு சிலவங்களுக்கு வயிறுக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அளவு, அந்த இடத்த வந்து அவங்களோட அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சுடிதார் தைக்கவே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தான். கட் பண்ணாமல் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தைக்கிறது ஒரு பத்து நிமிஷத்தில் கூட நம்ம சுடிதாரை ஸ்டிச் பண்ணலாம். நெக் டிசைன் இல்லாமல் இது மாதிரி ப்ளைனாக தைக்கிறதுனா ஒரு டென் மினிட்ஸில் நம்ம தைச்சி முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு லைனிங் ப்ளவு லைனிங்கோட ப்ளவுஸ் தைக்கிறதோட லைனிங் சுடிதார் தைக்கிறது ரொம்பவே ஈஸி. ஸோ இந்த கட்டிங் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டும் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் லைக் பண்ணாமலும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. எனக்கு சுடிதாரோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கமெண்ட், ஒரு ஹண்ட்ரட் கமெண்ட் மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக, சுலபமாக, இன்னும் ஈஸியாக எப்படி தைக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேப்பாக எப்படி தைக்கிறது அப்படின்றதும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you. நன்றி, வணக்கம்.